ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம ஹோம் டூர் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் லைவில் வந்து ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. பக்கத்தில் வந்து இடம் அப்போ தான் வாய்ஸ் கேட்கும். ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. அதனால வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது ரெண்டு வாட்டி நான் ஹோம் டூர் போட்டுட்டேன். இந்த வீட்டுக்கு வந்து நான் அஞ்சு மாதம் ஆச்சு, இன்னும் ஹோம் டூரே போடலை. அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வீட்டை வந்து ஹோம் டூர் போட போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக நம்ம வீடு எப்படி இருக்குது, கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம படிக்கட்டுலேருந்து ஏறி வந்து நம்ம வீடு ஃபுல்லாக காமிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கேருந்து வாங்க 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 நம்ம ஹோமுக்கு வாங்க எல்லோரும் வாங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே கேட்டுங்க. கேட்டில் வந்து நம்ம செப்பல் கழட்டி போடுற இடம். இது ஃபுல்லாக செப்பல் கழட்டி போடுறது. பாப்பா சைக்கிளு, சிலிண்ட்ரு, இங்கே பாருங்கள் ஃபுல்லாக செப்பல், கோலப்பொடி கோலப்பொடி இதுதாங்க இருக்குது. இங்கே வந்து கீழே வந்து நம்மளுக்கு மேலே வந்து செப்பல் கழட்டி போடுற வேலையே இல்லை. நம்ம கீழேயே செப்பல் கழட்டி போட்டு வந்துடலாம். இதுதாங்க ஃபுல்லாக காமி. ஃபுல்லாக இங்கே வந்து செப்பல் கழட்டி போடுறது. வாங்க மேலே போகலாம். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம படிக்கட்டில் ஏறுறோம் வாங்க. இப்போ வந்து நம்ம படிக்கட்டில் ஏறலாம் வாங்க. இது வந்து இது வந்து கீழ் படிக்கட்டுங்க. இங்கே கீழே நம்ம வீட்டுக்கு போகிற படிக்கட்டு இது.
எதுக்கு என்னை தள்ளி?
இங்கே வந்து நான் ட்ரம்மு வச்சுருக்கேங்க. அந்த வீட்டில் இருக்கும்போது ரெண்டு ட்ரம்மு தண்ணி பிடிச்சேன். இங்கே வந்து நாங்கள் உப்பு தண்ணி தான் பழகுறோம், குடிக்க மட்டும்தான் நல்ல தண்ணி. அதனால் ட்ரம்மை தூக்கி இங்கே வச்சாச்சு. நல்ல தண்ணி பிடிக்கணும், ஏன்னா உப்பு தண்ணி எங்களுக்கு செட் ஆக மாட்டுது, மண்டையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கு. அதனால் நல்ல தண்ணி பிடிக்கணும். பைப்பு வாங்கிட்டு பிடிக்கணுங்க. ஆட்டாமல் வைமா, ஆட்டாதா ஃபோனை ஆட்டாமல் வை. பாப்பா வந்து கிடு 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 கிடுன்னு ஃபோனை ஆட்டுறா. ஒரு ஸ்டெப்பாகவே நிற்காம அப்படியே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் சொன்னேன்.
எல்லாம் எல்லாத்துக்கும் கிடு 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 ஆடும்.
இது வந்து மேலே போகிற இதுங்க. நம்ம வந்து மொட்டை மாடிக்கு போகிறது. இங்கிட்டு வந்து காமி, இங்கிட்டு வந்து காமி. இது வந்து நம்ம மொட்டை மாடிக்கு போயிட்டு துணி ஏதாவது காய போட்டுக்கலாம். அது இந்த படிக்கட்டு வந்து மொட்டை மாடிக்கு போகிறது.
பார்க்கலாமா மேலே?
இந்த படிக்கட்டு வந்து நம்ம கீழே போகிறது, கீழே போகிறது.
இது வந்து மேலே
வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போகலாம். துணியாக இருக்கும், யாரும் கோச்சிக்கிறாதீங்க. இதுதாங்க நம்ம பால்கனி. இந்த பால்கனியில் நம்ம நிறைய வீடியோ எடுத்திருப்போம், உங்களுக்கு தெரியும். இங்கே தான் நான் உட்காந்து லைவ் எல்லாம் போடுவேன். அங்கே அப்படி இப்படியே காமி, இங்கே தான் உட்காந்து லைவ் போடுவேன். இங்கே வந்து இங்கே வந்து பூச்செடி செடி நாலு தொட்டி இருக்குது.
வீட்லேயும் உட்காந்து போடுவாங்க.
இங்கே பாருங்கள், என்ன தொட்டினே தெரில, அதுவாக வளருது, அதுவாக காஞ்சி போகுது.
எஸ், நான் போ
நாலு தொட்டி இருக்குது. துளசி, சரி துளசின்னு சொல்கிறேன், அது ஒரு தொட்டி பூச்செடி. இது வந்து என்னமோ ஒரு கீரை வருது, அது என்னன்னே தெரியலை.
அது வந்து லெமன் லெமன் நீங்கள் தொட்டு பார்த்தா நல்ல வாசனை அடிக்கும்.
லெமன். ஆ சரி வாங்க. இப்போ
நல்லா குலு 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 வாசனை.
இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் வந்தாச்சுங்க. இதுதான் மெயின் பார்ட்ஸு. நம்ம இப்போ வந்து வெளி பார்ட்ஸ் எல்லாம் காமிச்சாச்சு, இதுதான் மெயின் பார்ட்ஸு. வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஹாலுங்க இது. ஹால் வந்து கொஞ்சம் பிளேனாக தான் இருக்கும், கொஞ்சம் அளவான ஜாமான் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு டேபிள் போட்டு பாப்பா அவங்க பேக் வச்சுருக்கேன், ஸ்கூல் பேக் வச்சுருக்கேன்.
இது வந்து டீ.
இங்கே வந்து டிவி,
நாங்கள் அந்த வீட்டில் ஒட்டணும். இதை
இந்த அந்த டிவி. இங்கே வந்து மீன் தொட்டி. இந்த மீன் தொட்டி நிறையா பார்த்துருப்பீங்க, ஆனால் மீன் மட்டும் இருக்காது.
பார்த்தீங்களா எவ்வளோ டிஸ்.
ஏன் தெரியுமா? எங்களுக்கும் மீனுக்கு செட்டே ஆக மாட்டுது. எம்பிட்டு மீனுங்க வாங்கி போடுறது இறந்து இறந்து போகுது. அதனால இப்போதைக்கு சும்மா வச்சுருக்கோம்.
இங்கே பாருங்க டிவி.
இதை வந்து நாங்கள் செட் பண்ணுவோம், லைட் போட்டு செட் பண்ணுவோம்.
இங்கே பாருங்க,
செட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக அந்த மீன் தொட்டியை வந்து உங்களுக்கு போடுறேன். ம் அதுக்கப்புறம் வந்து இங்கே காலண்டரு, இங்கே வந்து குட்டி பாப்பா சின்ன பாப்பா ஃபோட்டோ.
இங்கே பாருங்க டிவிவே கலை புசங்க.
அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம மேக்கப் போடுற மேக்கப் போடுற திங்ஸ், இது மேக்கப் போடுறது. அப்புறம் வந்து கண்ணாடி.
கண்ணாடி, ஒரு கண்ணாடி தான் உடஞ்சிருச்சு.
இங்கே வந்து நம்ம வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம் துவைக்கிறதுக்கு.
எஸ், கிடி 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 கிடி.
பாத்ரூம் இங்கே இங்கே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குங்க. ஹாலில் ஒரு பாத்ரூம் இருக்குது, ரூமில் ஒரு பாத்ரூம் இருக்குது.
ஆ,
இங்கே வந்து பாத்ரூம்பு, இது வந்து ஃப்ரிட்ஜு இங்கே வச்சாச்சு.
எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சமா,
அந்த வீட்டில் இருக்கும்போது நான் உள்ளே வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜு, இந்த வீட்டில் வந்து நான் வெளியே வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜு.
எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மணிக்கு டாய்லெட்டு.
இங்கே பாருங்கள் ஃப்ரிட்ஜு இங்கே. இங்கே வந்து நம்ம அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி செல்ஃபில் அடுக்கி வச்சுருப்பேன்ல, அதே மாதிரி தாங்க அந்த பொம்மையெல்லாம்.
இதுதான் எங்கள் அம்மா கல்யாண ஃபோட்டோ. இது எங்கள் அக்கா, இதுவும் எங்கள் அக்கா.
கல்யாணம், இது என் என் கல்யாண ஃபோட்டோ. இது என் சி பெரிய பொண்ணு ரெண்டுமே.
இங்கே பாருங்க எங்கள் அம்மா பல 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 பலன்னு.
ஜிப்பா தள்ளி விட்றாத.
எங்கள் அப்பாதே கருத்து போயிட்டாரு.
கருத்து போயிட்டார், அவங்க அப்பா தான் கருத்து போயிட்டார்.
எங்கள் அப்பா விஜய் மணிக்க பார்த்தீங்களா?
இது வந்து
விஜய் மணிக்க.
இது வந்து பாப்பா அவங்க பொம்மை, இங்கே சின்ன வயசில் வாங்கின பொம்மை, பவுடரு, இந்த லொட்டு லொசுக்கு, இந்த ஃபோட்டோஸு, இது வந்து ஆயிலு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே வந்து ஃபுட்டு.
ஏ இது வந்து மீன் போடுற ஃபுட்டு
ஆனால் மீன் தான் இல்லை, மீன் போடுற ஃபுட்டு வேணால் இருக்குது.
நிறையா இருக்கு உள்ளுக்குள்ள.
இதுதாங்க. இது ஃபுல்லாக வந்து இங்கே அடுக்கி நீட்டாக வச்சுருக்கீங்க. ஃபுல் ஹாலையும் காமிச்சிருமா, அப்படியே சுற்றி காமிச்சிரு ஃபுல்லாக.
நீங்களும் வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்டு போகலாம்.
ஏய் ஃபுல்லானா கீழே தான் காமிக்கணும். ஆ
நீங்களும் வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போகலாம்.
ஆ ஃபுல்லாக காமிச்சிட்டு இதுதாங்க எங்கள் ஹாலு. ஃபுல்லாக ஹால் வந்து இதுதாங்க. அடுத்து வந்து ஒரு ரூமுக்கு போயிடலாம்.
இது இது வந்து
லைட் போட்டு விடுமா, லைட் போட்டு விடுமா. இதுதாங்க ஃபஸ்ட்டு ரூம்பு.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் இது வந்து என் ட்ரெஸ். இது ஃபுல்லாக.
இது வந்து பாப்பாங்க யூனிஃபார்மு.
இது எங்கள் அக்கா.
இது வந்து எங்கள் மேக்கப் திங்ஸு எப்படி போட்டிருக்காளுங்க பாருங்க.
பா இந்தா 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 இந்தா.
எங்கள் மேக்கப் திங்ஸு, எங்கள் மூணு பேர் மேக்கப் திங்ஸு.
இது இதில் எங்கள் அம்மா கலந்து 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 போட்டிருக்காங்க.
இது வந்து என் பெரிய பொண்ணு துணி.
ஆ
இது வந்து என்னோட நைட்டிஸ்.
இந்தா இங்கே பாருங்க, என்னோட என்னோட ட்ரெஸ்ஸை மடிச்சு போட்டிருக்காங்க.
நம்ம வந்து ர ரஃபீஸ் போடுறோம்ல அந்த ஆமாம், அவங்களோட ட்ரெஸ்ஸை மடித்து அவங்க அக்கா அதில் வச்சுட்டேனா. அப்படியே அப்பா. இதுதாங்க நம்ம செல்ஃபு செல்ஃப் ஃபுல்லாக காமிச்சிரு கீழே வரைக்கும். கீழே வந்து பாப்பா யோகா மேட்டு, நம்ம வந்து அரிசி பை, இதெல்லாம் வந்து அரிசி நம்ம ரேஷன் அரிசி வாங்கணும்னு சொல்லிட்டு பை, ஜீனி வாங்கணும், அரிசி வாங்கணும், எல்லாம் இதிலே வச்சிருவேன்.
இது வந்து போர்வை போட்டு.
டக்குன்னு எடுத்துக்கலாம், நம்ம தேட தேவையில்லை. அதனால தான். ம் மூஞ்சியை காமிம்மா.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஐடியாலான்னு.
நான் நீட்டாக வச்சுருப்பேன் அம்மா எப்பயுமே வீடை
ஆ நீட்டா. இதெல்லாம் என்னாச்சு?
நீட்டாக தான் வச்சுருக்கேன். இது வந்து
இது இது கொலை பண்ணியா போட்டிருக்க.
இது வந்து ஒரு டேபிளுங்க, மிஷின் டேபிள். இது வந்து என் கணவர் வியாபாரம் செஞ்ச சேரீஸ்.
டெய்லியும் நாங்கள் தான் அடுக்குவோம் அதை. ஆனா இப்ப செய்யறது கிடையாது.
இப்போ செய்கிறதில்ல. ஒன்று ரெண்டு இப்போ ஏதோ நல்லா கொடுக்குறவங்களுக்கு மட்டும் ஒன்று ரெண்டு விற்றுக்கிட்டு இருக்கோம்.
நாங்க தான் நான் நாங்க தான் அடுக்கி வைக்கணுமா?
ஆ ஆ நாங்கள் தான் அடுக்கி வைக்கணும். எங்கள் அப்பா அடிக்க வைக்க மாட்டார். ஏப்பா?
நீ அடுக்கி வைக்கணும் மொத.
ஆ ஆ இது வந்து எங்களோட ட்ரெஸ். ஆஹா, எங்களோட ட்ரெஸ் இல்லை, விற்கிறதுக்கு விற்கிறதுக்கு. ஆனால் இப்போதைக்கு அது ஸ்டாக்காக நின்றுருக்கு.
எது எது தேவையில்லையோ நம்ம எடுத்துக்கலாம்.
அதுதான் நம்மளுக்கு புட்டுக்குச்சு. கொரோனா வந்ததுலேருந்து வியாபாரமே புட்டுக்குச்சு. இது வந்து பாப்பா ஃப்ராக்ஸு. பீரால இடம் இல்லாதனால சும்மா ரஃபீஸ் போகிறனால இங்கே தொங்க விட்டுருக்கேன். இது வந்து சும்மா ஹேண்ட் பேக்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன்.
இதுல சாக்ஸு, துணி எல்லாமே இருக்கு.
இது வந்து இது வந்து பாப்பாவோட பைக்கு. இதுதாங்க இந்த ரூம்பு ஃபுல்லாக. இந்த ரூம்பு இதுதாங்க. அவ்வளோதாங்க. அளவான ரூம்புங்க, அடக்கமாக இருக்கும்.
நானு என்னோட பைக்கை ஃப்ரீயா வச்சு
இப்போ வந்து நம்ம சமையல் கட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து வரலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுதாங்க நம்ம சின்ன சமையல் கட்டு. பாருங்க, சின்ன சமையல் கட். வாங்க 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 வாங்க. இந்த சமையல் கட்டு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த சமையல் கட்டு தான் நான் வீடியோவே போடுறேன். அதனால இந்த சமையல் கட்டை ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இங்கே வந்தோடனே வந்து நான் பாத்திரம் தொலைக்கி வச்சுருக்கேங்க. இங்கே வந்து சிங்க்கு, மீன் மசாலா இதெல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம அடுப்பாங்கரைங்க இப்படி தான் நான் இப்போதைக்கு செட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் சமையல் பண்ணலைங்க. இன்றைக்கி வந்து நான் ஃபங்க்ஷன் போயிட்டோம். அதனால ரம்யா வந்து இன்றைக்கி ஃப்ரீ. அதனால தான் இன்றைக்கி ஹோம் டூர் போடுறேன். இல்லை ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு பிதுங்கிரும் நான்வெஜ் எடுக்கிறதுல. இங்கே வந்து கொஞ்சம் பொருட்கள் வச்சுருக்கேன் இப்போதைக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து கிரைண்டரு, கிரைண்டர் மிக்சி. இது வந்து இங்கே வந்து நம்ம கொஞ்சம் பாத்திரம், நம்ம பிளங்குற பாத்திரம்லாம் தான் ஹாட் பாக்ஸு இதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெட்டு, பாப்கார்ன் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் திங்ஸ் வச்சுருக்கேன். இங்கே தண்ணி, இதுதாங்க குடிக்கிற தண்ணி நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பாத்திரங்க. இங்கே கொஞ்சம் பாத்திரம். இங்கே வந்து குட்டி குட்டி பாத்திரம்ஸ் எல்லாம் வந்து பாருங்க, கீழே ஃபுல்லாக இங்கே கொஞ்சம் அடுக்கி வச்சுருப்பேன். இங்கே அரிசி, கோதுமை, இது ரேஷன் அரிசி, இது கோதுமை, இது வந்து சாப்பாடு அரிசி. இது வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் புதுசு. இன்னும் நான் வந்து பிளங்கவே இல்லை பாருங்க, அப்படியே தான் இருக்குது. இதை பிளங்கணும், வீடியோக்காண்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு நல்லா வியூஸ் போச்சுன்னா பிளங்க வேண்டியதுதான். இந்த இந்த இதுவும் புதுசு தான், இதுவும் புதுசு தான். இப்போதைக்கு அதை பிளங்காமல் வச்சுருக்கேன். இதுதாங்க எங்கள் சமையல் கட்டு. சின்ன அளவான அடக்கமான சமையல் கட்டுங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றி காமிங்க. இந்த இது சம்படம், இதை காமிக்கல. இந்த சம்படத்தில் புளி, இதில் ஜீனி, இதில் வந்து இந்த பொருளெல்லாம் வாங்குறோம்ல அந்த இது, இதுலேயும் அதே தான் வச்சுருக்கேன். இந்த நாலு சம்படத்தில் வந்து இந்த பொருள் வாங்குறதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேங்க. என்னோடய சமையல் கட்டு இதுதாங்க ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதுதாங்க என்னோடய அளவான சமையல் கட்டு. பார்த்துக்கோங்க, எல்லோரும் பாருங்கள்.
மேலே வந்து ஒரு இது இருக்குங்க. அதான் இது வந்து ஜன்னல் இல்லை, இங்கே வந்து அந்த அந்த மா அதில் தான் காற்று போகும். இங்கே வந்து நம்ம லாஃப்ட்டு நம்ம பொருளெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஆனால் வந்து கதவு கிடையாது, பொருள் போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூம் பார்த்தா பொருள் வைக்கிறதுக்கு மட்டும் அது நல்ல இடம் இல்லைங்க. ஏதாவது பூகம்பம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம். அதுக்கு நாலு பேர்த்துக்கு அடக்கமாக சூப்பராக இருக்குது அந்த இடம். உண்மையிலேயே அது பொருள் வைக்கலாம் ஆகாது, ஒளிஞ்சிக்கிற நல்ல இடம். இது வந்து நம்ம ஸ்பெஷல் ரூமுங்க. ஸ்பெஷல் ரூம் நம்மளோட பெட்ரூம். வாங்க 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 உள்ளே வாங்க. உள்ளே வந்தோடனே என் பே வீட்டுக்கார் பாருங்கள், சட்டை பேண்ட்டு எல்லாம் தொங்க விட்டுருப்பாரு. அப்புறம் வந்து என்னோடய ஆஸ்பத்திரி ரிப்போர்ட்டாக தான் இருக்கும். ஆஸ்பத்திரி ரிப்போர்ட்டாக தான் இருக்கும் எங்கே பார்த்தாலும். இது வந்து எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனப்போ ஆக்சிடெண்ட் ஆனப்போ எனக்கு நிறைய செக்கப் எடுத்தாங்க. செக்கப்பு கால் உடஞ்சதுக்கெல்லாம் நிறைய செக்கப் எடுத்தாங்க. இதோட ரிப்போர்ட்டுங்க இது மெயின். எனக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த இது எனக்கு வேணும். அதனால் இது வந்து என்னோட சொத்து மாதிரி. இப்போ என் காலில் இருக்கிற சொத்து இதில் இதுக்குள்ளேயே இருக்குது. அப்புறம் வந்து இங்கே ஒரு பாத்ரூமுங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. எனக்கு காலில் பிளேட் வச்சுருக்கனால பரவாயில்ல. இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அங்கே ஒரு நார்மல் டாய்லெட்டு. இது வந்து நான் மட்டும் தான் பழங்கிருவேன். அங்கே வந்து மூணு பேருமே பழங்கிருவாங்க. எனக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வேணும். எனக்கு கீழே வந்து எனக்கு கால் சரியில்லாதனால. அடுத்து வந்து பீரோங்க. இங்கே பாருங்கள், நான் பீரோவை வந்து எவ்வளோ அலங் அழகுபடுத்தி வச்சிட்டேன்னு பாருங்கள். சூப்பராக. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீரோவை பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த வீட்டுக்கு வரும்போது நம்ம இந்த வீட்டுக்கு வரும்போது கண் கண்ணாடியெல்லாம் உடஞ்சி ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு. பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இந்த ஸ்டிக்கர் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். ஆனால் என் வீட்டுக்காரர் என் பிள்ளையை ஒட்ட தெரியாமல் ஒட்டி அதை வந்து கந்தரகோல் ஆக்கிட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, மொதல் இருந்த பீரோவுக்கு இப்போ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து என்னோடய வீடியோ எடுக்கிறதுங்க. இதில் தாங்க நான் வீடியோ எடுப்பேன் எப்பயுமே. இந்த இதை வச்சு தான் நான் வீடியோ எடுக்கிறதே. இப்போ யார் ஹெல்ப்பும் கிடையாது. நம்ம இதை வைக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், முடிக்கிறோம், அவ்வளோதான். அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய சாமி ரூம். இதுவுமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த சாமி ரூம்பை. ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து நம்மளோட சாமி ரூமுங்க. பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து பக்தி சூட வச்சுட்டு மேலே வந்து நம்ம பொறுத்துருக்காண்டி நான் வச்சுருக்கேங்க சாமி ரூம். ஃபுல்லாக காமிச்சிருங்க. அடுத்து வந்து இங்கே வந்து நம்ம ஏர் கூலர் வச்சுருக்கோம். அப்புறம் தேவையான எக்ஸ்ட்ரா தலகாணி தான் ஏர் கூலர். வெயில் காலத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் கூலர் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒருத்தர் ம பாருங்கள் எவ்வளோ ஒய்யாரமாக கறியும் கஞ்சி அடிச்சுட்டு வந்துட்டு நல்லா தூங்குறாரு. பாவம் தூங்கட்டும், அவருக்கு ரெஸ்ட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஒன்று ஃபோன் பார்த்துட்ருக்கு, அவங்க அப்பா தூங்குற சாக்கில் அவங்க அப்பா ஃபோன் எடுத்து பார்த்துட்ருக்கு. இது வந்து எங்கள் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இந்த கட்டில் வாங்கினது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது வந்து எங்கள் பெட்ரூமு. அதில் வந்து என் கணவர் வந்து ஒய்யாரமாக தூங்கிட்டு நல்லா கறிக்கஞ்சி அடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்காரு. தூங்கட்டும் தூங்கட்டும், பாவம் அவர் டெய்லி வேலைக்கு போய் உழைக்கிற மனுஷன், தூங்கட்டும், நல்லா தூங்கட்டும். அவ்வளோதாங்க. இதுதாங்க ஃபுல் ரூம்பு. பாருங்கள் ஃபுல் ரூம். இங்கே வந்து பொம்மை வச்சுருக்கோம், இங்கே வந்து பொருள் வச்சுருக்கோங்க.
இங்கே மேலே வந்து பொருள் வச்சுருக்கோம். இந்தா மேலே லாஃப்டில் வந்து இது வந்து நம்ம அட்டை பாக்ஸில் வந்து நம்ம இதே தாங்க நம்ம சமையல் கட்டுக்கு பழங்குற பாத்திரம், சில்வர் பாத்திரம் தான். அதை அட்டைப்பட்டி போட்டு பூரா வந்து ஒட்டி வச்சாச்சு. ஏன்னா நம்மளுக்கு தேவையில்லை, பூராத்தையும் தூக்கி என் வீட்டுக்காரர் அதில் போட்டார். இந்த பாத்திரத்தை பழங்கு உனக்கு போதும், எல்லாத்தையும் எடுத்து பழங்காதுன்னு சொல்லிட்டு பூரா புது புது பாத்திரங்க அப்படியே இருக்குது. நம்ம இது பழசானோன்னு எடுத்துக்கிற வேண்டாம். அந்த லாஃப்ட்லேயும் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. ஏமா ஆ வா காமிப்போம்.
ஆ.
அந்த அந்த ரூம்லேயே வச்சுருக்கிறத உங்களுக்கு காமிக்கவே இல்லை. ஐயோ இப்போ இதை காமிச்சேன்னா தான் ஞாபகம் வருது. வாங்க எல்லாம் தொங்க போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே இந்த புது தலகாணி எனக்கு கொடுத்த சீர்வரிசைகள், அண்டா குண்டா. இப்போலே யாருங்க இதெல்லாம் வாங்குறா? இதெல்லாம் போட்டு அப்படியே நான் ஒட்டி வச்சுருக்கேங்க, இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வந்து பழைய ஏர் கூலரு, ஆனால் இப்போ வந்து அது ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனால் அதில் வந்து நான் பாத்திரம் ஹாட் பாக்ஸ் ஐட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன். புது ஹாட் பாக்ஸ் எல்லாம் நிறையா வந்துச்சு. அது வந்து அதில் போட்டு நான் அடைச்சி அதில் இருக்கிறது பூரா புது பொருள் தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தலகாணி, தலகாணி இன்னும் யூஸ் பண்ணலை. எப்பயாவது நம்ம பழ அது பழசானோன்னா யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கேன். இதுதாங்க லாஃப்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே சிங்கு சிங்கையும் காமிக்காம மறந்துட்டேன். இதுதாங்க நம்ம வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டீங்க, போட்டாச்சு. Bye friends.